ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். Any two or three show compulsory நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு இல்லை ஆல் போர்டு கம்பல்சரி நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம any two or three show இல்லை ஃபோர் ஷோ கூட நம்ம கம்பல்சரி வெற்றி எடுத்துலாம் நண்பா. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ஒன்று மூணு ஏழு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு பாஸ் நண்பா. சி போர்டில் ஏழு பாஸு, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு வச்சுருக்கோம் நண்பா. நம்ம மூணு ஏழு பிசி பாஸ் நண்பா. பிசி நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது பாஸ் நண்பா. உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் ஏழு நாலு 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 ஏழு இப்படி தான் நண்பா வைக்க சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி ஏழு மூணு மூணு ஏழுன்னு தான் நண்பா வைக்க சொல்லியிருக்கேன். நம்பர்ஸ் நான் கம்மியாக கொடுக்குறேன், உங்கள் கணிப்பில் வரதோட நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஏழு மூணு கனெக்ட் ஆகிருக்குது நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு நம்மளுக்கு ஒன்று நம்ம கணிப்பில் வராதனால நம்மளுக்கு ஏழு மூணு கனெக்ட் ஆகுது நண்பா. நம்மளுக்கு என்னென்னா சி நம்மளுக்கு பி போர்டும் சி போர்டும் கனெக்ட் ஆகுது நண்பா. மிஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டுலேயே மூணு ஏழு வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் அது நம்மளுக்கு பி போர்டுலேயும் சி போர்டுலேயும் உட்காந்துருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு சி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு வச்சுருக்கோம் நண்பா. அதேமாதிரி நம்ம ஏ போர்டில் மூணு வச்சுருக்கோம், மூணு வச்சுருக்கோம், ஏழு வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே போர்டு வைஸாக பார்த்தாலும் நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. கேரளா லாட்டரியை பாருங்கள் நண்பா. கேரளா லாட்டரிக்கு ஒன்று ஒன்பது ரெண்டு ரிசல்ட்டு. ஆல் போர்டு ஆறு ரெண்டு வச்சுருந்தேன். ஒன்றுக்கு ஆறுக்கு பவர் ஒன்று போயிடுச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு பாஸ் நண்பா. ஆல் போர்டில் ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று ரெண்டு நம்மளுக்கு ஏசி பாஸு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு எடுத்திருக்கு. அதே மாதிரி பாக்ஸை பாருங்க நண்பா, ஃபுல் பாக்ஸ் வெற்றி நண்பா. ஒன்று ரெண்டு ஒன்பது வச்சுருக்கோம். நம்மளுக்கு ரிசல்ட் பாருங்கள் ஒன்று ஒன்பது ரெண்டு. நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி நண்பா. இன்னைக்கு ஃபுல் பாக்ஸு ஒரு நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துடுச்சு. கேரளா லாட்டரிக்கு இதோட நம்மளுக்கு இந்த மாதத்தில் ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு வெற்றி நண்பா. போன மாதத்துல நம்ம ஒரு அஞ்சு ஆறு வெற்றி நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்தோம் கேரளா லாட்ரி. டியர் லாட்ரியை பொறுத்தளவுக்கு ஒரு நாலு வெற்றி நம்ம தொடர்ந்து எடுத்தோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி கேரளா லாட்ரி ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி எடுத்துட்டோம். போர்டை பொறுத்தளவுக்கு பாருங்கள், ஏ போர்டு ரெண்டு மாசு வெற்றி நண்பா. சரி, நம்ம ஏ போர்டில் வச்சுருக்கோம். ஆனால் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்று வரணும். இருந்தாலுமே நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்திருக்கோம். நம்ம அப்படி தான் வச்சுருக்கோம். நீங்கள் வேணாச்சும் பாருங்கள் நண்பா. ஒன்று ஒன்பது ரெண்டு நம்ம வச்சுருக்கோம். ஆனால் பாக்ஸில் ஒன்று ரெண்டு ஒன்பது நம்ம வந்து ஒன்று ஒன்பது ரெண்டு வரணும் நண்பா. நம்மளுக்கு இருந்தாலுமே ஃபுல் பாக்ஸு ஒரு வெற்றி எடுத்துட்டோம். மாசு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா இன்னைக்கு.
நல்லா ஒரு மாசான ஒரு வெற்றி தான் இன்றைக்கி. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஒன்று கனெக்ட் ஆகுது. இல்லைன்னா நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆகி இருந்திருக்கும். நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் நண்பா. நான் ஃபுல் பாக்ஸே வெற்றி எடுத்தாச்சு. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றி. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆறு ஒன்பது ஒன்று. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று மாஸ் வெற்றி நண்பா. சி போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு அடிச்சிருச்சு. ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள், நம்மளுக்கு ஏசி ஃபுல் பாக்ஸ் ஏசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு நேற்று ரெண்டு நாள் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாசான ரொம்ப வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஏசி கனெக்ட் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸான கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் பாருங்கள், ஒன்று ஜீரோ ஆறு வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒன்பது நம்ம கணிப்பில் வராதனால ஒன்பது பாருங்கள் பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா நம்ம ஒன்பது நாலுக்கு பதில் ஒன்பது வச்சிருந்தோம்னா ஃபுல் பாக்ஸ் நம்மளுக்கு வெற்றி எடுத்துருக்கோம். நான் ஒன்று ஆறு ஜீரோ வச்சுருக்கோம். நம்மளுக்கு ஆறு ஒன்பது ஒன்று ரிசல்ட் நண்பா. ஓ ஜஸ்ட் மிஸ்ஸு, ஒரு பாக்ஸு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இதில் போர்டை பொறுத்தளவுக்கு சி போர்டு ஒன்று மாசான ஒரு பாஸ் நண்பா. மாசான ஒரு பாஸு கொடுத்துட்டோம். அதுமாதிரி நம்ம பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா இன்றைக்கி இதில் இதேமாதிரி இதுலேயும் ஒரு ஃபுல் பாக்ஸை வெற்றி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டி கெஸிங்க பாருங்கள், ஒன்று நாலு வச்சுருக்கோம். நம்மளுக்கு ரிசல்ட்டு ஏ நாலு ஏழு ரெண்டு, அதில் நாலு ஏ போர்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நம்மளுக்கு. பாக்கி ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் மட்டும்தான் இருக்குது. ரெண்டும் வச்சுருக்கோம், ஏழும் வச்சுருக்கோம், நாலும் வச்சுருக்கோம் நண்பா. நம்மளை பாக்ஸை பொறுத்தளவுக்கு நாலு ஜீரோ நாலு இப்படி தான் நண்பா நம்மளை வச்சுருக்கோம். ஏழு நம்ம கணிப்பில் இங்கே தான் வச்சுருக்கோம். ஆனால் இங்கே நம்ம ஏழு எடுக்கவே இல்லை நண்பா. பா போர்டை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு நண்பா எட்டு மணிக்கு. நேற்று நல்லாவே ஒரு போர்டு நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. பாக்கி மூணு சோவில் நம்மளுக்கு ஆல் போர்டு நல்லா ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தாலும் நம்மளுக்கு நாலு சோவில் ஆல் போர்டு பாஸ் நண்பா. எட்டு மணிக்கும் பாஸு, ஆறு மணிக்கும் பாஸு, மூணு மணிக்கும் பாஸு, ஒரு மணிக்கும் பாஸ் நண்பா. ஆல் போர்டு பாஸு. இந்த மூணு சோவிலையும் நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி பாஸு நண்பா. ஒரு மணிக்கும் மூணு மணிக்கும் ஆறு மணிக்கும் ஏபிஎஸ்சி பிசி பாஸ் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மூணு போர்டுலையுமே பாஸ் நண்பா. இதுலேயும் பாஸ், இதுலேயும் பாஸ், இதுலேயும் பாஸ் நண்பா. ஃபுல் பாக்ஸ் வெற்றி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேரளாவில் மட்டும்தான் நண்பா ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கு. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்திருக்கோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுக்குறோம் நண்பா. அதுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு மூணு ஜீரோ மூணு ரெண்டு ஜீரோ அஞ்சு ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ ஒன்று ஏழு மூணு அஞ்சு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஏழு அஞ்சு, பி போர்டு ரெண்டு மூணு, சி போர்டு ஜீரோ ஒன்று நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நேற்று எடுத்த மெத்தட் அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். கம்பல்சரி இதில் என்ன ஒரு வெற்றி இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கே கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு ஆறு ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஆறு ரெண்டு ஆறு ஏழு ஒன்று ரெண்டு, ரெண்டு ஏழு ஜீரோ ரெண்டு ஒன்று எட்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆறு ரெண்டு ஜீரோ ஆறு ஏழு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஆறு ஒன்று, பி போர்டு ஏழு ரெண்டு, சி போர்டு அஞ்சு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனலில் பார்க்குற வீடியோ அனைத்துமே நம்மளுக்கு எவ்ரிடே கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸ் கம்பல்சரி வெற்றி ஆகிடும் நண்பா. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்திருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு நாலு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு நாலு அஞ்சு நாலு ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று நண்பா. நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு ஜீரோ ஒன்று மூணு நாலு ஆறு நாலு அஞ்சு ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று நாலு எட்டு ஆறு ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு நாலு எட்டு, பி போர்டு அஞ்சு ஜீரோ, சி போர்டு ஒன்பது ஆறு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு ஏழு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று ஆறு ஏழு ஒன்று ஏழு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு மூணு ஆறு ஜீரோ எட்டு ஒன்று ஜீரோ ஒன்று மூணு ஆறு ஆறு ஜீரோ எட்டு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஏழு எட்டு, பி போர்டு ஆறு ஜீரோ, சி போர்டு அஞ்சு மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.